சிறப்புமிக்க தேசிய தலைவர் என்ற தேவர் பெருமான் அவர்களின் வாழ்க்கை வரலாறை சிறப்பான முறையில் எடுக்க உறுதுணையாக இருந்த படக்குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று அண்ணன் கலைப்புலி தானு அண்ணன் அவர்களையும், அக்கா கௌதமி ஆக்டர் தலைமை கழக பேச்சாளர் அக்கா அவர்களையும்,
உதயகுமார் அவர்களையும்,
அண்ணன் உதயகுமார் அவர்களையும், பேரரசு அவர்களையும், மோகன்ஜி அவர்களையும்,
பேரரசு அவர்களையும், மோகன்ஜி அவர்களையும், எஸ்பி எஸ்பி அவர் விஜயகுமார் அவர்கள்,
எஸ்பி சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் அண்ணன் விஜயகுமார் அண்ணன் அவர்களையும், ஷோ ஐயர் அவர்களையும்,
சோ ஐயர் அவர்களையும், நவமணி தேவர் அவர்களையும்,
இந்த நி தேவர் தேசிய தலைவர் படத்தை எந்த ஒரு பிழை திருத்தமும் இல்லாமல் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் நவமணி அண்ணன் அவர்களையும், மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள பாடலாசிரியர் அன்பு நண்பர் சிநேகன் அவர்களையும்,
சிநேகன், நேதாஜி
அனைத்திற்கும் மேலாக அன்பு நண்பர் ஆர் கே சுரேஷ் அண்ணன் அவர்களையும், அண்ணன் இங்கே பின்னாடி இருக்கும் எனக்கு தெரியாது போயிடுச்சு, என்னுடைய பாசமிகு சகோதரர் மூர்த்தி தேவர் அவர்களையும், நேதாஜியாக நடித்த அன்பு நண்பர் சத்ய அட்வொகேட் சிறப்பாக
ஆர்கே மூர்த்தி தேவர், நேதாஜி நடித்த சத்யகுமார்.
ஹைகோர்ட்டுடன் சுப்ரீம் கோர்ட் வரை வழக்கை துரிதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் இவர் நேதாஜியாக இந்த படத்தில் நேதாஜியாக நடித்தவர் தான் நம்ம சத்யகுமார். இதற்கு இவரை இவரை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் வெளியிலேருந்து இறக்குமதி ஒருத்தரை பண்ணோம் மும்பையிலிருந்து. ஆனால் அவர் வந்து மெ மிகுந்த ஒரு பொருட்செலவு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாரு. ஆனால் வந்து அன்பு நண்பர் சத்யகுமார் அட்வொகேட் வந்து அவராக வருவார், அவரே ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். காட்டிட்டு அழகான முறையில் சிறப்பான முறையில், அதாவது எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எந்த பகுதியில் இங்கே ஷூட் வந்து சிவகங்கை,
போதும் போதும் போங்க எல்லா இடத்துலையும்.
அதுபோல் தேனி, அதுபோல் இப்போ காஞ்சிபுரம், அதுபோல் எந்த பகுதிக்கும் வந்து சிறப்பாக நடித்து கொடுத்து போனார். அவரை பிடிச்சி அவரை வந்து காமிச்சவர் அன்பு நண்பர் பஷீர் தான். அதுபோல் ஆமாம், அதே போல் இதில் அதே போல் ஆப்பு நாட்டு மறவர் சங்க தலைவர் அன்பு நண்பர் டாக்டர் ராம்குமார்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
S S R Kannan, S S
நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் உட்காருங்க, டக்கு டக்குன்னு பேசிட்டு கிளம்பணும். ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆகிடும். ஏற்கனவே காலையிலேருந்து நாங்கள் தொண்டை க தொண்டை தண்ணி வத்த பல ஃபங்க்ஷனில் பேசிகிட்டே வந்துட்டுருக்குறோம்.
ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் இதில் காட்டிட்டாங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ அது ரெண்டாவது ஃபங்க்ஷன். இரண்டாவது படம் விழாவை நடத்துகிற இந்த நமது தேசிய தலைவர் குழுவுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஃபங்க்ஷன் நம்பர் டூ. இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கமும். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் பெருமை கொள்கிறது. ஏன்னா எங்களுடைய இயக்குனர், எங்கள் துணைத் தலைவர் திரு அரவிந்தராஜ் அவர்கள் ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய ஒரு இயக்குனர். ஏன்னா அவர் கூட நாங்கள்லாம் அசிஸ்டண்ட்டாக இருந்தோம். அதனால தான் நம்ம பொழப்பு இப்படி ஒரு ஒரு வழியாக நம்மளுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சிது சைஸில் சைடில். ஸோ எங்களை எல்லாம் இயக்குநர்களாக வளர்த்து விட்ட அந்த திரைப்படத்தின் மாபெரும் இயக்குனர் திரு ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் சாதாரணமான ஆள் அல்ல. அவங்க பெரியப்பா மிகப்பெரிய பாடலாசிரியர். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, அந்த பாட்டை எழுதினவர் அவர். ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தமிழார்வம் கொண்ட, ஏன்னா அந்த சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து அவங்கெல்லாம் அந்த குடும்பம் இருந்தது. ஸோ இந்த தேவரையாவுடைய படத்தை இயக்குவதற்கு முழு தகுதியும் உள்ள இயக்குனர் திரு ஆர் அரவிந்தராஜர். நான் அவர் ரொம்ப ரொம்ப அன்பானவர், மென்மையானவர், ரொம்ப சாஃப்ட்டு. அவர் கூட பழக பழக பேசிகிட்டே இருக்கணும்னு தோணும், அவ்வளவு அன்பானவர். ஏன்னா எனக்கு அவருக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. எனக்கு முத முதல்ல பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்தது சினிமாவில் அவர் தான். அது வரையில் நான் பழைய பேண்ட்டையே ப மாற்றி மாற்றி போட்டிருப்பேன்.
desiyathalaivar இசை வெளியீட்டு விழா ரொம்ப நாளாச்சு. பிரசாத் ஸ்டுடியோவில் இவ்வளவு கூட்டத்தை பார்த்து, ஆமாம், நிற்க இடம் இல்லை. இவ்வளோ கூட்டத்தை பார்த்ததே நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னமோ அவர் தேவர் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, ஐயா பார்க்குற மாதிரியே இருக்குது. அவ்வளோ வேஷ பொருத்தம். இங்கே எல்லாரும் ஒரு சின்ன ஒரு ஒரு ஐயப்பாடை வெளிப்படுத்தினாங்க. ஆமாம், தேவர் திருமணார் பற்றிய படம் இது ஜாதி சம்மந்தப்பட்டதா அப்படின்ட்டு. தேவரையாவை ஜாதி தலைவர்னா ஒத்துக்கணும். அவர் மனித ஜாதி தலைவர். அவர் தமிழ்நாட்டிலே எல்லா ஜாதிக்கும் அவர் தலைவர். ஒரு ஜாதிக்கு இல்லை, எல்லா ஜாதிக்கும் ஒரு தலைவர். எந்த ஒரு மனுஷன் எல்லாரும் நேசிக்கிறாங்களோ, எல்லா ஜாதி மக்களையும் தன் மக்கள் நினைக்கிறாங்களோ, அவங்க அனைத்து ஜாதி மக்களுக்கும் ஜாதி தலைவர் தான் அவர். அப்படி வாழ்ந்தவர் தான் தேவர் திருமகனார். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, ஒன்று வந்து தேவர் மகன் படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை, கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தில் நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர், அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் தேவராக இருந்தவர் நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள். ரெண்டு பேர் தான். இது எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த த அந்த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியாக இருப்பார், அந்த படத்தின் டைரக்டரு அந்த ஜாதியாக இருப்பார். அந்த ப என்னென்ன ஆமாம்மா, தேவர் மகனில் பாருங்கள், அவரும் அங்கே கரெக்டாக இருக்கார் பாரு. நான் தான் மறந்துட்டேன். சில சில விஷயம் கரெக்டாக இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் வீக்குனால தேவர் மகனில் கதாநாயகன் நடித்த கௌதம் அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகேயா? ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகேயா? அப்புறம் அவர் ரேவதி ரசிகராக இருப்பாங்க, எங்கள் ரேவதி விட்டு இல்லைம்பாங்க. ஏன்னா ஏன்னா ஒரு இந்த ஃப்ளோ போயிடும் எனக்கு. நான் வந்து பேசுகிற வீக்கு எங்கே விட்டு எனக்கு தெரியாமல் போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பு அந்த ஜாதியாக இருக்கணும், த இயக்குனர் அந்த ஜாதியாக இருப்பாங்க, கதாநாயகன் அந்த ஜாதியாக ஆளாக பார்த்து போடுவாங்க, வில்லனே அந்த அந்த ஜாதிக்காரனாக பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளாக பார்த்து போடு எடுக்கிற படம் தான் ஜாதி படம்.